நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மாணவர்களுக்கு கல்வி அறிவை போதிக்கும் ஆசிரியர்களுக்கே தகுதி தேர்வு தேவை என்று கூறும்போது 3 லட்சம் மக்களை கையாளும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் 15 லட்சம் பேரை கையாளும் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் ஏன் தகுதி தேர்வு கூடாது என தேர்தல் ஆணையத்திற்கு பசுமை ஸ்ரீனிவாசன் அதிரடி கேள்வி. கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்கள் தொடர்பாக தமிழக அரசு மத்திய அரசுக்கு அனுப்பிய முழு கடிதத்தை திமுக அரசு திட்டமிட்டு மறைத்து குறிப்பிட்ட பகுதியை மட்டும் பரப்புகிறது. மெட்ரோ திட்டம் நிராகரிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே தவறான திட்ட அறிக்கையை திமுக அரசு சமர்ப்பித்துள்ளது. திமுக அரசின் இத்தகைய செயல் கண்டிக்கத்தக்கது என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை. சமூகத்திற்கு தீங்கிழைக்கும் கல்வி திட்டத்தை அமல்படுத்திய மெக்காலே நம்மிடமிருந்து அடுத்த 10 ஆண்டுகளில் அகலும். ஜப்பான், சீனா மற்றும் தென்கொரியா போன்ற நாடுகள் பலவற்றில் மேற்குலக சிந்தனையை உள்வாங்கினாலும் தங்கள் மொழி விஷயத்தில் சமரசம் செய்யவில்லை. பாரம்பரியத்தின் மீதான பெருமை இல்லையெனில் அதை காக்கும் உந்து சக்தி இருக்காது. பாரம்பரியத்தின் பெருமைதான் சுற்றுலாவுக்கான அடிப்படையான ஒன்று என பிரதமர் மோடி பாரம்பரியத்தின் மீது பெருமிதம். வாக்காளர்கள் SIR படிவத்தை நிரப்பும் போது உங்கள் மொபைல் எண்ணை குறிப்பிடுகிறீர்கள். எங்கிருந்தாவது உங்களுக்கு அழைப்பு வந்து உங்கள் மொபைலில் வந்த OTPயை உங்கள் SIRக்கு வழங்குமாறு யாராவது கேட்டால் நான் யாரிடமும் கொடுக்க மாட்டேன், தேர்தல் அலுவலகத்திற்கு சென்று கொடுப்பேன் அல்லது BLOயிடம் கொடுப்பேன் என்று நீங்கள் கூற வேண்டும் என்பதை மறக்க வேண்டாம். எச்சரிக்கை.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.